இந்த பையன் பண்ண மாதிரி உடஞ்ச கண்ணாடியை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை பார்க்காதீங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேம் ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மோனிஷ் அப்படிங்கிற பையன் ரூமில் சவுத்தில் அடித்து கிரிக்கெட் விளையாடும் போது ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்த மிரரை அடிச்சிட்டான். கீழே மட்டும் லைட்டாக கிராக் ஆகி உடஞ்சிட்டு மோனிஷ் அதை பெருசாக கண்டுக்கல விட்டுட்டான். டெய்லியும் காலேஜ் போகும்போது அந்த மிரரை பார்த்துட்டு தான் போவான். ஒரு நாள் என்ன ஆகிட்டுனா கண்ணாடியை பார்த்து தலை செய்யும் போது நிறைய முடி அவனுக்கு கொட்டுது. என்னடா இது புதுசாக முடியெல்லாம் நமக்கு கொட்டுது, அதுவும் நிறைய கொட்டுது அப்படின்னு பயப்படுறான். அடுத்த நாள் கண்ணாடியை பார்த்து பவுடர் அடிக்கும் போது கண்ணுலாம் ரொம்ப எரிய ஆரம்பிக்குது. அண்ட் அதுக்கு அடுத்த நாள் பல்லுலாம் கொட்டுது. இந்த உடஞ்ச கண்ணாடியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏதாவது ஒன்று நடக்குது, அதனால மாத்திடலாம் அப்படின்னு புது கண்ணாடியை வாங்கிட்டு வரான். பழைய கண்ணாடியை எடுக்கிறான். அப்படி எடுத்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த கண்ணாடிக்கு பின்னாடி முடியோட சிம்பிள், கண்ணோட சிம்பிள், பல்லோட சிம்பிள்லாம் இருக்குது. அண்ட் லாஸ்டா என்ன சிம்பிள் இருக்குதுன்னா எலும்பு கூடோட சிம்பிள்.